பணம் வளருமிடத்தில் பயணம் தொடங்குங்கள். இன்று ஒரு டிமேட் கணக்கை தொடங்குங்கள். B M B M Money Alice Blue partner. B M Money Alice Blue partner. நாளைய செல்வத்திற்கான முதல் படி, உங்கள் டிமேட் கணக்கை திட்குங்கள். Help to secure the future of your family. முதலீடு சுதந்திரம் இப்போது உங்கள் கையில். டிமேட் கணக்குடன் இன்றே ஆரம்பியுங்கள். குறைந்த புரோக்கரேஜ் சின்ஸ் இரண்டாயிரத்து பதினைந்து. Fast services, paperless K Y C, free demat account. இணைந்து செயல்பட இப்போவே பயோல இருக்கிற லிங்கை கிளிக்கிட்டு உங்க ஃப்ரீ டிமேட் அக்கவுண்ட் துவங்குங்க.
இந்திய சந்தைகள் ஜூன் பத்தொன்பது அன்று இந்திய பங்குச்சந்தை குறியீடுகள் சற்று சரிவுடன் முடிவடைந்தன. மற்றொரு நிலையற்ற அமர்வில் நிஃப்டி இருபத்து நாலாயிரத்து எண்ணூறு புள்ளிகளுக்கு கீழே முடிவடைந்தது. ஆட்டோ பங்குகளைத் தவிர மற்ற அனைத்து துறைகளும் விற்பனையை கண்டன. ஃபெடரல் ரிசர்வ் விகிதங்களை மாற்றாமல் வைத்திருந்ததாலும், அதிக பணவீக்கம் மற்றும் மெதுவான பொருளாதார வளர்ச்சிக்கான எதிர்பார்ப்புகள் உலகளாவிய சந்தைகளில் கலவையான லாபங்களைக் கண்டதாலும், அமர்வின் போது சந்தைகள் வர்த்தக வரம்பிற்குள் வரம்பிற்குள் இருக்கும் முன்பே சமமாகவோ அல்லது சரிவாகவோ திறந்தன. மத்திய கிழக்கில் அதிகரித்த புவிசார் அரசியல் பதட்டங்களும் முதலீட்டாளர்களின் உணர்வை பாதித்தன. முடிவில் சென்செக்ஸ் எண்பத்திரண்டு புள்ளி ஏழு ஒன்பது புள்ளிகள் அல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஒன்று பூஜ்ஜியம் விழுக்காடு சரிந்து எண்பத்தோர் ஆயிரத்து முன்னூற்று அறுபத்தொன்று புள்ளி எட்டு ஏழு ஆகவும், நிஃப்டி பதினெட்டு புள்ளி எட்டு பூஜ்ஜியம் புள்ளிகள் அல்லது பூஜ்ஜியம் புள்ளி பூஜ்ஜியம் எட்டு விழுக்காடு சரிந்து இருபத்து நாலாயிரத்து எழுநூற்று தொன்னூற்று மூன்று புள்ளி இரண்டு ஐந்து ஆகவும் சரிந்தது. கருத்துகள் வாராந்திர காலாவதியில் சந்தைகள் அமைதியாக வர்த்தகம் செய்யப்பட்டன, சந்தையில் இருந்து கலவையான சமிக்ஞைகளுடன் கிட்டத்தட்ட சமமாக முடிவடைந்தன. தற்போதைய நிலையை பராமரிக்க ஃபெடரல் எடுத்த முடிவு பெரும்பாலும் எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் அது எந்த பெரிய எதிர்வினையையும் தூண்டவில்லை. நிஃப்டி குறியீடு தொடக்கத்தில் சரிவுடன் இருபத்து நாலாயிரத்து எழுநூற்று தொன்னூற்று மூன்று புள்ளி இரண்டு ஐந்து புள்ளிகளில் வர்த்தகம் செய்யப்பட்ட பிறகு குறுகிய வரம்பில் வர்த்தகமானது. பெரும்பாலான துறைகள் சரிவில் முடிவடைந்தன. ரியல் எஸ்டேட், உலோகம் மற்றும் எரிசக்தி துறைகள் மிகப்பெரிய இழப்புகளைச் சந்தித்தன. பரந்த குறியீடுகள் ஒன்று புள்ளி ஆறு விழுக்காடு முதல் ஒன்று புள்ளி ஒன்பது விழுக்காடு வரை சரிந்து மோசமாக செயல்பட்டன. துறைகள் மற்றும் ஒட்டுமொத்த சந்தையிலும் படிப்படியாக லாபம் ஈட்டுவதை நாம் காண்கிறோம், ஏனெனில் அளவுகோல் குறியீடுகளின் வலிமை சந்தையின் அடிப்படை தொனியை பிரதிபலிக்கவில்லை. புவிசார் அரசியல் பதட்டங்கள் கச்சா எண்ணெய் விலைகளை உயர்த்தியுள்ளன, மேலும் கச்சா எண்ணெய் விலை எண்பது டாலரை தாண்டினால் சந்தை மேலும் மோசமடையக்கூடும். எங்கள் எச்சரிக்கையான பார்வையை நாங்கள் மீண்டும் வலியுறுத்துகிறோம், மேலும் சந்தையில் மேலும் தெளிவு ஏற்படும் வரை நிலைப்படுத்தலை உன்னிப்பாக கண்காணிக்க பரிந்துரைக்கிறோம்.
இதுபோன்ற சந்தை விவரங்களை பற்றி அறிந்து கொள்ள நமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் மற்றும் நமது வாட்ஸ்அப் குரூப்பிலும் இணைந்து கொள்ளவும். அதற்கான லிங்குகளை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துள்ளோம். வேண்டும் என்பவர்கள் பயன்படுத்திக் கொள்ளவும். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்கள் துரைவேலு கிருஷ்ணசாமி. நன்றி, வணக்கம்.